இவங்க ஆட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு தம்பியோட காதை ஓட்ட போட்டாங்க.
பேர் கூப்பிட்டு வச்சு வச்சுக்கோ. அவங்களுக்கு ரெண்டு பேரும்.
ஹாய் ஃபேமிலி, குட் மார்னிங் எல்லாருக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். காலையிலே மூணு மணிக்கெலாம் வீடியோ போடுறோம். பாருங்க,
ஆமாம்
இவங்க விடிய விடிய தூங்கவே இல்லையாட்டுக்கு. ரெண்டு மணிக்கெலாம் கோலத்தை போட்டு குள்ளாய் குளிச்சுட்டு நிற்கிறாங்க.
ஆமாம், நான் போடலை, எங்கள் அக்கா தான் போட்டா.
இப்போ தான் எந்திரிச்சோம்.
ப்ரஷ் பண்ணிட்டியா? இப்போ தான் விளக்கு போறியா? நான் குளிச்சுட்டே வந்துட்டேன்.
பண்ணிட்டு வீடியோ
இப்போ தான் அவங்களுக்கு சுடு தண்ணி காயுதுங்க. அவங்க ப வாய் கொப்பளிக்கிறாங்க. அடுத்து எங்கள் அக்காவை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அடுத்து வந்து வேலை செய்கிறவங்க டீ அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்களா?
டீ வச்சிருக்கிறேன். அடுத்து வந்து
ஆமாம்
தண்ணி மொல்ல போகிறாளாங்க. மூணு மூன்றரைக்கெலாம் வந்து வீடியோ எடுக்க சொல்கிறா. ம் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க மூன்றரைக்கெலாம்.
ஆமாம். ஐயா, உன்னை எப்போ எழுப்புனா?
ஒரு மணிக்கு படுத்து இப்போ ரெண்டு மணி நேரம் தான் தூங்கணும்.
ஏன் எங்கள் பெருமா வந்ததுக்கப்புறம் நீ குளிச்சுட்டு வந்துருவோமா?
ம் எல்லாம் குளிச்சு கிளம்பியாச்சு. மணியை நாலு ஆகி போச்சு.
நானே என்ன தலைசிவான் முடி அப்படி எடுத்து கட்டிக்க வேண்டியதான்.
லேட் ஆகிட்டு இருக்குதான். எல்லாம் இப்போ தான் கிளம்பி கிளம்பி படுக்கிறாங்க, உட்காடுறாங்க.
அங்கே போய் ஈரமாக இருக்கு.
வண்டி கொண்டாந்து விட்டு குளிச்சுட்டு வாங்க.
என்ன அப்புறம் ஏற்றுறியா? மணி நாலாயிடுச்சு.
ஆ ஏற்றணும், அதான் நான் சொல்கிறேன், ஏற்றிடலாம்.
ஜாமான்லாம் ஏற்ற போகிறாரு.
ஆ,
ஆ சாமான்லாம் ஏற்றிடலாம். டோர் ஆ திறந்து விட்டேன், ஏற்றிடலாம்.
இப்படியே ஏற்றுங்க. இப்படி ஏற்றுறீங்களா? அங்கே கொண்டாந்து எடுத்துட்டா
அதுதான் நான் எப்படியோ கொண்டு வந்து விடுங்க. சட்டி போட்டு வாங்க, அப்படியே கொண்டு வந்து விடுங்க.
வச்சிட்ருக்காரு அங்கிள். இவங்கெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க.
பெருமா ஒரு கவர் எடுத்து அந்த பூண்டு இன்னொரு பூண்டு குண்டாவில் இருக்குல்ல, அதை அந்த கவர் இன்னொரு கவரில் கொட்டிக்க.
டேய் ஏந்திரங்கடா ரெண்டு பேரும்.
ஏ இரு இரு, நான் தலை எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சுக்கணும்.
ஏன் அவங்கள எழுப்பக்கூடாதா? ம்
ஏ இது என்னது?
வெண்ணெய் எடுத்தாங்க.
இந்த தலைவாணி எடு,
படுவைதான் என்னது இது?
வாயா வெண்ணெய் எடுத்தாங்க.
தலைவாணி எடுத்தாரு.
சரி சரி.
பால் அடையில சேவை.
ஆ வாங்க.
ஆ
சரி, நம்ம பூ எடுத்து ஏதோ துணி பையில இருக்குது, எதுல வச்சுக்கலாம்.
ம்
இந்த துணி இருக்கிற பையில வச்சுக்க. அப்புறம் நம்ம கோயில் முடிச்சுட்டு வச்சுக்கலாம். இப்போ அந்த முல்லைப்பூ எடுத்து
எங்கே நான் துணி எடுத்துட்டு வரேன்? நீ வச்சிருக்க பையில தான்.
அதான் அதில் வச்சிரு.
ஆ
இப்போ வந்து அந்த முல்லைப்பூ வச்சுட்டு போவோம்.
ம்
அப்புறமா பொங்கல்லாம் வச்சுட்டு மதியானம் சாமி கும்பிடையில இந்த பூ கோர்த்து வச்சுக்கலாம்.
இந்த குண்டாவில் இருக்கிறது அப்படியே எடுத்துக்கலாமா?
ம் சரி.
எல்லாரும் வரையில இதை வச்சுக்கலாம்.
ம்
அதுதான்
ஆ
எல்லோரும் கிளம்பியாச்சுங்க.
ஆ அது ஆ அது மட்டும்தான்.
மேட்டெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் இங்கே.
ஆ அதுவுமே அரிசி
தீப்பெட்டி அந்த மேல் கூடையில் இருக்குதான்னு பாருங்க. ஏன்னா பொங்கலுக்கு தீப்பெட்டி வேணும்.
என் ஹஸ்பண்ட் அங்கே டெம்போவில் நிற்கிறாங்க.
இல்லை. இப்போ அந்த நைட்டு சத்திட்டு ஒரு தீர்த்து கொடுக்குறேன் புதுசு.
ஆ கேட்டுக்குங்க.
எந்திரிச்சிட்டான்டா. வா.
ஏம்மா தேங்காய் உரிக்கிறாங்கங்க. ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதா?
வந்தாச்சுங்க. எல்லாத்தையும் எடுத்து பொங்கலுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க அடுப்பு ரெடி பண்ணுறாங்க. மணி இப்போ தான் அஞ்சு ஆகுது. இந்த கோயிலில் அதிகமாக வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் நார்மலாக தான் எடுக்கிறேன். மணி ஆறு ஆக போகுது.
உங்கள் அம்மா அங்கே பஸ் ஏறிடுச்சா? ஆ ஃபோன் பண்ணுச்சா?
மண்டபத்தில் ஜாமானெல்லாம் இறக்கி வச்சிட்ருக்கோங்க. மணி ஆறு நாற்பது ஆச்சுங்க. பொங்க வச்சு முடிச்சிட்டாங்களாட்டுக்கு, அதுக்கு தான் கூப்பிட்றாங்க. போயிட்டுருக்கேன்.
இப்படின்னு பாக்குறேன், அதுக்குள்ள மறையிற.
இல்லை பத்து டைம் போடு. கெடாலாம் போக போகுது இப்போ.
ஆ போ. இவனை நான் இங்க வாடா டேய் ஹரி வா. ஹரி
வாங்க வாங்க வாங்க.
ஓடுதுடா ஓடுதுடா.
பாப்பாங்க வா.
அம்மா ஓடியாரம் பாரும்மா.
ஆயா கிட்ட நான் அதை தான் சொன்னேனே, ஆயா தான் கரண்டியை மாத்தி போடுன்னு சொல்லிச்சு. கரண்டியை மாத்தி போட்டுக்கலாங்குது.
இது நாங்க எப்படி பார்த்தோம்னா அங்கதான் நின்றுட்டு இருந்தது, பார்த்தோம். அப்படியே ஃப்ரெண்ட் பிடிச்சிக்கிட்டோம்.
அவ்வளோதாங்க, பொங்கல் ரெடி, இறக்கியாச்சுங்க. இனிமேல் காது குத்தி மொட்டை அடிக்க வேண்டியதான்.
இப்போ அடுத்தது வந்து முடி எடுக்க போயிட்டுருக்காங்க. மொட்டை அடிக்க போயிட்டுருக்காங்க எல்லாம்.
ஆமாங்க, இப்படி இருக்கிறவன இன்னும் கொஞ்ச நேரத்தில் காட்டுறோம் பாருங்க.
நல்லா மொட்டை போட்டு காதுல சோடோட இருக்கும்.
கூப்பிட்டு வரணும்.
ஆமாம்
ஒரு மரத்தை தேடி போயிட்டுருக்கோம். முடியெலாம் பறக்க விடாத கரெக்டாக வச்சுட்டு போக சொன்னாங்க. அவன் ரொம்ப அடம் பிடிக்கிறான், உட்கார மாட்டேங்கிறான். அவங்க அப்பா மடியில் தான் உட்காருவாங்கிறான்.
ஆமாங்க ஆமாங்க.
பனியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? காஷ்மீர் மாதிரி. ஹரிக்கு பாதி மொட்டை போட்டாச்சு.
வண்டி ஏறணும்னா இங்கே வந்து இறங்கி
மாமியார் இன்னும் வரலைங்க.
ஆ ஆ
இல்லை உனக்கும் போட்டுருமா மொட்டை?
ஆ எனக்கு ஏன்
வேண்டிட்டு வா. மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்தால் உனக்கு மொட்டை போட்டுறாங்க.
அங்கே நேராக வந்து என்ன மோளவளைய நாலு ரோடுன்னாங்கன்னா
உனக்கு தான் உனக்கு என் ஹஸ்பண்டுக்கு மொட்டை போடுறாருன்னு வேண்டி இருக்கிறாருங்க உண்மையாலுமே.
ரெண்டரை மைல ஒரு ஆள் போய் கூப்பிட்டு வந்துடலாமே.
ஆமாம் தானே மாமா?
பசங்க வேற அவனுங்க.
ஓ அப்படிலாம் இல்லை, பார்ப்போம்.
பொங்கல்லாம் வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன்.
என்னது தனுவுக்கு அடுத்து மொட்டைங்க, ஹரிக்கு அடுத்து.
அது
எங்கள் தனுவுக்கு முடி அடர்த்தியாக இருக்கும் பாருங்க. எங்களாட்டமே எங்களுக்கெல்லாம் சின்ன பிள்ளைல அவ்வளோ அடர்த்தியாக இருக்கும் முடி.
ஏன்னா அது போய் உள்ளே எடுத்துக்கிறாங்களா இல்லை அப்புறம் கொண்டாடுற மாதிரி இருந்தா இல்லைன்னா
ஆமாம், இப்போ பாவம் கொட்டி போச்சு வர வர.
ஆமாங்க, எங்கள் அக்காவெல்லாம்
எல்லாம் எடுத்து கொண்டாந்து இங்கே வச்சுட்டு
இங்க கொஞ்சம் பின்னாடி திரும்புங்க.
ரவ்வோண்டு ஒரு கை விரல் அளவு தான் இருக்கு அவளுக்கு.
இந்த இவ்வளோ முடிதான் இருக்கு.
ம்
ஆமாங்க, எங்கள் அக்காவுக்கு இதை விட கம்மியாயிருச்சு.
போனடி மணி எட்டாக போகுது. பேசாத பேசாத பேச ஆட்டாத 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 ஆட்டாத
இவனுக்கு மொட்டை போடுறதுக்குள்ளே பெரிய போராட்டமாக இருக்குங்க. ஒரு வழியாக முடிய போகுது.
ஆட்டாத ஆட்டாத.
அவ்வளோதான், மொட்டை அடிச்சாச்சு.
மொட்டை போட்டாச்சுங்க.
அடுத்து காது குத்து.
விட்டுட்டு வந்துடுறீங்களா?
அடுத்து வாங்க காது குத்து.
அம்மா இங்க வா. நீ எங்கடா வர? குளிச்சுட்டு வா.
ஆ ஆ.
ஏதாவது கடமைக்குன்னு தட்டை தூக்குறேன்னு சீன் போட்டு வரேன். ஆனால் உண்மையிலேயே முன்னாடி போகிறாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க.
இது ஒன்று இருந்ததுங்க. சரி இதை ஒன்று எடுத்துட்டு வாடினால நானும் எடுத்துட்டு வரேன். இப்போ வந்து மண்டபத்துக்கு போகிறோம். கோயில்லே மண்டபம் இருக்கு, கொஞ்சம் தள்ளி இருக்கு. எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் அங்கே வச்சிடலாம்.
மண்டபத்தூரில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
அவங்கள கூப்பிடு, அவங்கள கூப்பிட்டு அவங்கள்ட்ட அவங்க மாமனார் எங்க? ரெண்டு பேரும் கூப்பிடு, ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு வச்சு கூப்பிடு. அவங்கள கூப்பிடு, ரெண்டு பேரும் வாங்க.
ஆ
இது எடுத்து பழத்தை எடுத்து பழத்தை
பிடிச்சிக்கோ. சரி. ஆ அப்படியே அங்கே வைமா. வாங்க. ஆ வாங்க. ஆ ஆ நீங்கள் ஆ வாங்க.
என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ஆ,
இனிமேல் நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருப்போம். ஏன்பா
ஏன் தனியாக இருக்கீங்க?
நீ தனியாக இருக்க? இப்போ வந்து மார்க் பண்ணுறாங்க, சந்தனத்தை வச்சு புள்ளி வைக்கிறாங்க காது எந்த இடத்துல குத்துறதுன்னு. அதுக்கே வந்து ஹரி கத்த ஆரம்பிச்சிட்டான்.
ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை.
அப்பாவுக்கு கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் அறுத்து போடு. ரெண்டு பேருக்குமே அறுத்து போடு. ரெண்டா கட் பண்ணி ரெண்டு பேரும் போடு.
அப்படியே போட என்ன முடிஞ்சு போடுது. கையில் வச்சுக்கிறாங்க.
கல்யாணம் பண்றதுக்கு தோடா போட்டு போறோம்.
அவ்வளோதான்.
உட்காரு, அப்படியே உட்காந்து.
இங்க உட்காரா.
சரி சரி சரிப்பா சரிப்பா
அவ்வளோதான்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா. அழுகக்கூடாது அழுகக்கூடாது அழுகக்கூடாது.
காது குத்துறதுக்கு என்கரேஜ் பண்ணுறத பாருங்க.
சரிப்பா சரிப்பா.
எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் போட்டியில் ரேஸில் ஓடுற மாதிரி கை தட்டுறீங்க.
சரி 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
அவ்வளோதாண்டி. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். காதுதான் காதுதான்.
இருப்பா இருப்பா ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லை. இருப்பா.
சந்தனம் பூசி.
பாப்பா கொஞ்ச நாளைக்கு அழகா
அவ்வளோதான். இதுக்கு என்னென்ன அலப்பறை. ஆளை விட்டா போதுண்டா சாமின்னு ஓடுவான் அதுக்கு மேலே. பாருங்க, அவனுக்கு காதை குத்திட்டு இவங்க கல்கண்டு சாப்பிட்றாங்க.
நீயும் கொஞ்சம்
பாவம் புள்ள கதறிட்டு இருக்கான்.
இங்கெல்லாம் கொடுங்க. பாப்பா இங்கெல்லாம் கொண்டு வந்து கொடு.
தெரியல விடுங்க.
அவனுக்கு தெரியுமா? எல்லாருக்கும் கொடுன்னு சொல்றேன். கூட எல்லாருக்கும் கொடு. இந்த பாப்பா இந்தா
நான் தான் ஒளிப்பதிவர், அதான் தனியாக வந்து என்னையும் வீடியோ எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், காது குத்திட்டு கிளம்பிட்டோம். இவங்க ஆட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு தம்பியோட காதை ஓட்ட போட்டாங்க.
பாவம் ஆன்னு கத்திட்டான்.
கத்திக்கிட்டே இருக்கான் சிவா. அவன் சிவா அவனை பார்த்து இவன் மிரள்றான், நம்மளுக்கு எங்கே இவனை குத்திட போகிறான்னு.
வெயிட்டா இருக்குங்க தாம்பலம்.
எனக்கு சிரிப்பு தாங்க முடியல, சிரிப்பு.
உனக்கு ஒரு சிரிப்பு வராம இருக்கும். எங்க தனுலாம் இன்னும் சொல்ல போனா மடியிலேயே உட்காரலங்க. இவளுக்கு சிரிப்பு வருதான் சிரிப்பு.
சமையல் வேலை நடந்துட்டு இருக்குதுங்க.
பாருங்க, அழகா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்க என் ஹஸ்பண்டும் எல்லாரும் சேர்ந்து. அவ்வளோதானா?
அம்மா, அம்மாவோட பேக்கிங்க.
இங்கே
என்ன
ம் எங்க அரிய பாருங்க.
காது பரவாயில்லையா? இன்னொரு வாட்டி காது குத்துமா? காது குத்த போமா? வேணாமா?
சொல்லு
ஆ எல்லாம் சாப்பிட போகிறாங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். நானும் அண்ணனும் தான் போட்டேன் எல்லாத்தையும்.
தண்ணி இது இல்லைங்க மக்கு, அதனால எடுத்துட்டு வர போயிருக்காங்க. ஊத்தி ஊத்தி ஒவ்வொருத்தவங்களும் கொடுக்கணும்.
பொறுமையா எங்கே இருக்கு?
அதான் சொல்றேன், நீ உட்காந்து சாப்பிடு. ஆ அவங்க ரெண்டு பேரும் அப்புறமே நீ எந்திரிச்சு பாத்துக்க. ஆ ஆ அங்க போய் உட்காரு போ.
ம்.
அவ்வளோதாங்க, சாப்பாடு உட்காந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு.
மைக்கா மாட்டேங்குது.
புரியல, வர்றவங்கெல்லாம் வேணாம். ஏமா சாப்பிட்றதுக்கு வரல, சும்மா வீடியோ எடுக்கிறது. இவங்க எங்க அத்தைங்க, எங்க அப்பாவோட அக்கா. ஆமா அக்கா. சுத்தமா இருக்கட்டும். பாருங்க, இவர் தம்பி, இவங்க அக்காவா, எங்க அம்மா நாத்தனார். சொல்லுங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் என்ன சொல்றது, எல்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆ
எல்லாமே நம்ம கூட வேலை செய்கிறவங்க.
ஓ ஆ
எல்லாமே சுத்தமாக மேஸ்திரி அம்மா, மேஸ்திரி அக்கா
ஓ அவங்க எல்லாருமே வேலை செய்யறவங்களாமாங்க. ஆ
அவைகளுக்கு தான் ஆர்வம் மாட்டுறது, அவங்க கோயிலுக்கு தான்.
ஓ ஓகே. எல்லாருக்கும் இலை போட்டாச்சுங்க. வீடியோக்கு சும்மா பாருங்க. இவங்கெல்லாம் இப்ப எங்க அத்தை காமிச்சல அவங்களோட பிள்ளைங்க தான்.
அவ்வளோதாங்க, ஹரிக்கு வந்து காது குத்தியாச்சு. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கதர் நான் பாவம். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் உக்காந்துருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு மைக் எடுத்துருவாடி பேசுறது கேட்கலாங்க. அங்கே எந்திரிச்சு போகிறதுக்கு மலைச்சிட்டு உட்காந்துட்டு போக மாட்டேங்கிறா.
இல்லைங்க, அங்க வந்து சாப்பாடுலாம் ஆக்கி வச்சு குண்டாலாம்
இப்போ மைக் எடுத்துட்டு வரணும். அடுத்தது போகும்போது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கணும். இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. போகும்போது ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு தான் அனுப்பி வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறதே நாங்கள் தான்.
எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டு தான் நாங்க கிளம்புவோம்.
நம்ம ஃபங்க்ஷனு பக்கத்து ஃபங்க்ஷனில் போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இருக்குது.
பாக்கு இருந்ததுங்க வாயில.
நான் அது இது வாங்கல, ஒருத்தன் வாங்கிட்டு வந்தாங்க, அதை பிடிங்கன்னு வந்துட்டான்.
ஆமாங்க, ஐஸ்கிரீம் இந்த ஊர் ஃபங்க்ஷன் எல்லாம் வைப்பாங்க வசதியானவங்க, இங்க வைக்கல.
எங்கடா போனான்? ஆடா ஐஸ் வாங்கிட்டு வரா பாருங்க பக்கத்துல போய்.
ஆ சரிங்க.
என்னென்னமோ தூக்கி வருது
ஏனுங்க உங்க அக்காவை மட்டும் ஒண்ணு கூப்பிடுங்க. உங்க அக்காவை கூப்பிட்டீங்கன்னா போதும். கார்த்தியன் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அக்கா போயிட்டு வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் இது வச்சுட்டு போயிடுவோம்.
ஆ அதான் ஓ கோயில்.
அதுக்காக
ஆ வேணுங்கிறது வேணும்னா வந்து எடுத்துட்டு போங்க.
இருங்க, வேணுங்கிறது அக்கா நீங்க எடுங்க.
பாருங்க. அடுத்தது வந்து பக்கத்துல இருந்து போயிட்டு பீடாலாம் வாங்கிட்டு வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
எடுத்துக்கோ.
எடுக்க வராதா?
ஆ இவன் வேற அவங்க தாத்தா ஒரு இதை வாங்கி கொடுத்துறா, அதை வச்சு விளையாண்டுருக்காங்க.
ஐயோ போட்டு பெரட்டுங்க, பேக் மேல வச்சு எடுங்க பெருமா.
இல்லப்பா எனக்கெல்லாம் வேணாம், நீ விளையாடுப்பா.
பா உனக்கு வந்து தரப்பா, இந்த எடுத்துக்கோ.
என்னடி பண்ற? என்ன குழாய் இது?
பீடா போடுறியா? இந்தா. அட வேணும்னு எடுத்துக்கோங்க.
நான் என் லைஃப்ல ஒரு டைம் கூட போட்டதே இல்லை.
நான் போட்டதே கிடையாது. நான் இவங்க பெ எங்க பெருமா கேட்டாங்களா அதனால எடுத்துட்டு வந்தேன். போட்டுக்கோ. ஐஸ்கிரீம் தீர்ந்து சாட்டுக்கு. ம்
கை வச்சிருக்காங்க.
அவங்க எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு கிளம்புறோம்.
ஆமாங்க, அதுக்குள்ள அதுக்குள்ள பாயசம் குடிச்சிடலான்னு.
ஆமா பாயசத்தை எடுத்து
அது மூடி
அது ஒரு மட்டன் குழம்பு, இது சிக்கன் குழம்பு. இலையெல்லாம் எடுத்துக்கங்க, அப்புறம் வீட்டுல சாப்பிட போகணும்ல.
வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோங்க. அதனால பரபரப்பா எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. டெம்போல எல்லாத்தையும் ஏத்தணுமா, அதனால.
அவருக்கு தனியா அவர் எடுத்துட்டு போறாரு, அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போறாரு.
புரியல. ஒன்னா வச்சு கட்டுறதா? ஆமா,
இந்த இலை போதும் போய் இதை தாண்டி நைட்டு
எல்லாத்தையும் எடுத்து எல்லா இலையும் தானம்மா. குழம்புலாம் எதுல எடுத்துட்டு போறதுன்னு தெரியலங்க. அதனால கவர் வாங்கிட்டு வந்து அதுல ஊத்தி எடுத்துக்கிறோம்.
ஒரு கவர் அஞ்சு ரூபா,
ஒன்றும் முடியாது.
அஞ்சு ரூபா ஃபைனா. இதான் கேப்னு வித்துட்டாரு.
இதுல இன்னொரு கவர் போடணும், மோர் ஊற்றுக்கணும்.
ஊத்து ஊத்து இதுல ஊத்து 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 இரு இரு கொஞ்ச நேரம். ரெண்டு கவரை எப்படி விட்டு ஊத்துவ? ஒன்றும் ஆகாது. ஆ அதில் கொஞ்சம் வச்சிருக்க. காரை புடி,
அப்படியே கட்டி ஒரு கவத்து போட்டு
கூட கையெடு.
சூடு பண்ணி எல்லாம் கப்பில்
ஏதாவது இருக்கா கட்டுறதுக்கு?
சூடு
திரும்ப அம்மா அவுக்கும் போது ரொம்ப இதா இருக்காது.
இதுல ஒண்ணு
இலையெல்லாம் மூடணும். வரேன்.
அப்படியே கட்டு சாமி, அவ்வளவுதான்.
கொண்டு வண்டியில வச்சுக்கலாம்.
வண்டியில வச்சுக்கலாம்.
வச்சுட்டு ஒரு ஆள் பாத்துக்கணும்.
ஒரு ஆள் உள்ள உட்காந்துக்க வேண்டியதான். எல்லாம் உள்ள உட்காந்துக்கலாம், வச்சுக்கலாம். ஆ நான் முடிச்சு போட்டேன்.
ஆ வேற ஆ போ. மேல ஏறி பையெல்லாம் ஒரு மூலையில போடுங்க, அப்பதான் வைக்கலாம். குண்டெல்லாம் மூலையில போட்டு பைய வச்சுக்கோமா. அப்படியே தூக்கிக்கோ. வரணுமாமா? தூக்க முடியுமா? வரட்டுமா?
ஏன் அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்,
ஆ ஏதாவது மறந்து விட்டுட்டு வந்தாங்க. வா இதா. ஓ
வேணாம், இது சரியில்லை. பாருங்களேன், இங்க தன்னாலே வந்து சுயம்பா ஒரு லிங்கம் வந்து அஞ்சு தலை நாகம் இதுல உருவாயிருக்கு. ஆனா பராமரிப்பு இல்லாம வீணா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பராமரிப்பு இல்லை, ஆனா மரங்கிறதுனால இதாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஃபேமஸா இருந்தது அப்படின்னு என் குழாய் சொல்றேன்.
ஆமா
நான் இங்கெல்லாம் வந்ததில்ல, குழாய் வந்திருக்கேன்.
ஆமாங்க, இதுக்கு முன்னாடி இந்த பாம்பு சாமியா கும்பிடுவாங்க, இப்ப கண்டுக்கிறது இல்லையா.
வாங்க வாங்க, வந்துட்டாங்க.
அவ்வளவுதாங்க, வந்தாச்சுங்க வீட்டுக்கு.
வண்டி அடி சொல்லு, வண்டி வண்டி
ஏமாமா வண்டி எடுக்கணுமா?
இதோ வரணும்.
வண்டி ஒன்று நேரத்துக்கு இருக்கும்.
ஆ
இறங்குங்க. ஏன் போ போ. யாரு சத்தமா சத்துறா?
வாங்க பெருப்பாண்ணா.
அட இரு, இறக்கி வைக்கிறாங்க. இறக்கி வைங்க.
சாமி சாமி ரூம்ல தானம்மா?
எங்க கஜா வைக்கணும்?
சாமி ரூம்ல வை.
குழம்புலாம் வெளில வச்சுக்க.
மூட்டையில போட்டு
போமாம்மா. அம்மா நம்ம பைய வாங்கி பத்திரமா வச்சு
இது மட்டும் நடக்க மாட்டேன்னு தெரியல.
எது திறந்துட்டியா?
சரி வைங்க, எடுத்து வைக்கிறான்.
எடுத்துருங்க.
அதுக்குள்ள கால் வலிக்குதாங்க.
அதுக்குள்ளெல்லாம் வலிக்கல, கொண்டாங்க. ரொம்ப வருஷமா இருக்கு. சுத்தமா காலம் நீட்ட முடியல. கொடு.
இந்த அவரு சிவா எங்கேயாவது வீட்டு உள்ள ஊத்தி விட்டுறாத.
பாப்பா தீப்தி ஏடு, தீப்தி ஏறணும். இல்லை தீப்தி ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்து போயிட்டாங்க. உள்ள இருக்கா? தீப்தி வச்சுட்டீங்களா?
இப்படி யாராவது யாரும் தீ வைக்கிறாங்க.
நான் தான் இருக்கா? ஆ அங்கே வச்சுதான் இல்லையா? நான் சொன்னேன்.
சோறு வந்து வாழ் சோறு வைக்காத அதை யாரும் கேட்கவே இல்லை.
சாப்பாடு.
ஆமா ஆமா சொன்னாரு. இந்த அரிசி போட்டு வடிக்காதீங்க அப்படியே அந்த அரிசி ஒரு சோறு சாதம் இருந்துச்சு. அந்த சாதம் கரெக்டா இருந்தது.
என்ன வேலை தர்றா?
கரெக்டா வச்சு
அது கரெக்டா இருந்தது.
வலது கால் எடுத்து வச்சு போவோம் தெரியுமில்ல இந்த கால்.
அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்துட்டோம். மணி ஒம்பது ஆயிடுச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த விளாக் அவ்வளோதான். இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். Bye family.